பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் 34. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி உரையாடி கொண்டிருக்கின்றேன். இந்த சூரிய தியானத்தில் என்னவெல்லாம் இருக்கின்றது? அதாவது உடலில் மிக முக்கியமானது தாமிர சத்து. அந்த தாமிர சத்தை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் நம் உடலில் உள்ள முடிகளுக்கு பெரும் பங்கு 99% உள்ளது. ஆகவே நாம் மொட்டையடிப்பது, தாடி மீசை அகற்றுவது இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் நிறைய பேர் பிறர் தலையை தொட விடாமல் பாதுகாத்து கொள்வார்கள். இப்பதிவு இறை வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு, சொர்க்கவாசல் திறந்தவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவர்களுக்கு இது பொருந்தாது. ஆகவே இறை வாழ்க்கையில் முயல்கின்றவர்கள் அவசியம் தலைமுடியை பிறரை தொட்டு எடுக்கிறதுக்கு அனுமதி தரக்கூடாது என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இந்த உடலில் உள்ள தாமிர சத்து எந்த அளவுக்கு அதிகமாக பாதுகாக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு இந்த உடலான வீடு வெளிச்சத்தன்மைக்கு வரத்துக்கு பேருதவியாக இருக்கும். நம் உடலில் உள்ள சுத்தமான அனலை ஒரு ஒளியாக மாற்றி அது கடத்தி செல்வதற்கு மிகப்பெரிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கும். ஆகவே அந்த பணியை தடை செய்வது மிகப்பெரிய தவறாக போய்விடும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே தாமிர சத்து உடலில் குறையாமல் இருக்க மொட்டை அடிப்பது, தாடி எடுப்பது, மீசை எடுப்பது இதெல்லாம் தவிர்த்து கொண்டு குறைத்து கொண்டு வைத்து கொள்ளலாம். அடுத்தது, தன் தலையை பிறர் தொடாமல் பாதுகாத்துக் கொள்வது இன்னும் மிக ஒரு கல்வி அறிவு ஆகும். ஒரு 90% கல்வி அறிவு உடம்புக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன.
அது மட்டும் அல்லாமல் அன்னதானம் ஏன் போடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தார்கள். அதாவது அன்னதானம் என்பது முதல்ல நமக்கு தேவை இருக்கிறது. நம்ம 3 வேளை உணவை நிறுத்தி விட்டோமா? இல்லை. நம் குழந்தைகள், அம்மா, அதே போல் தந்தை இவர்களெல்லாம் வந்து உணவை நிறுத்திவிட்டார்களா? கணவர் உணவை நிறுத்திவிட்டார்களா? இந்த மாதிரி இவர்களெல்லாம் எந்த பணியும் இவர்களுக்கு ஊக்கம் தராமல், இவர்களுக்கு வந்து செயல் வழியில் எந்த ஒரு கல்வியும் தராமல், நம்மளை நம்பிய இந்த உறவு இரத்த பந்த உறவுகளுக்கு நல்ல சேவை செய்யாமல் இவர்களை பட்டினியாக போட்டுவிட்டு மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து என்ன பலன் இருக்கின்றன? ஆகவே தன்னிடம் இருந்து தனக்கு போதும் என்று இருக்கும்போது பிறருக்கு கொடுக்கணும்னா அது தந்தை, தாய், குழந்தைகள், கணவன், மனைவி இவர்களுக்கு அன்னதானம் கொடுத்தாலே போதுமானது. காரணம், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வீட்டை தேடி அன்னதானம் பெற்றுக்கொள்பவர்கள் அனுதினமும் வருவார்கள் என்பதை யாருமே இதுவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே மனைவியை வீட்டை விட்டு துரத்தி விடுவதோ, கணவனை வீட்டை விட்டு துரத்தி விடுவதோ, குழந்தைகளை துரத்தி விடுவதோ, அவர்களை பட்டினியாக போடுவதோ மிகப்பெரிய பாவம். ஆகவே அன்னதானம் என்பது வீட்டில் உள்ளவர்களுக்கு போட்டாலே போதுமானது. ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்கள் தேவையில்லாமல், திருமணம் முடித்தவர்கள் தேவை இல்லாமல் வெளியில் உள்ள நபர்களுக்கு அன்னதானம் போடுகிறேன் அப்படி என்று செல்வது தவறான பாதையாகும். ஆகவே பசித்தவருக்கு உணவு கொடுத்தால் அவர்கள் பசி என்று கேட்டால் வாங்கி கொடுக்கலாம். ஆகவே அதுவே வந்து பசி இல்லாமல் எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் கை கால்கள்லாம் நல்லா இருக்கும்போது அவர்களுக்கெல்லாம் போய் அன்னதானம் போடுகிறேன் என்பது அது எனக்கு தெரிஞ்சு அது சரியான ஒரு வழிகாட்டுதலாக இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே நான் கூட ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இந்த தவறை செய்திருந்தேன். அது தவறு என்று என் உள்மனதும் எனக்கு இறைவன் காட்டிய வழியினால் நான் அதை திருத்தி கொண்டேன். நானும் அந்த தவறை செய்திருந்தேன். ஆகவே நான் திருத்தி கொண்டேன். ஒருவருடைய பிழையை திருத்தாமல் நாம் போய் தவறுகளை திருத்தாமல் அவர்களுக்கு அன்னதானம் கொடுத்தால் எந்த ஒரு பலனும் நமக்கு வந்து சேராது என்பதுதான் உண்மை. ஆகவே பசித்தவருக்கு உணவு என்பது அதனுடைய முழு அர்த்தமே வேற. ஆகவே அந்த அர்த்தம் வேற, ஜீவகாருண்யம் என்பதும் வேற அர்த்தம் உள்ளது.